வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, புது வருடம் பிறக்க இருக்குங்க, ஆங்கில புது வருடம். அந்த புது வருடம் அன்று நம்ம வாங்க வேண்டிய சில பொருட்கள் இருக்கு. இந்த மாதிரியான பொருட்கள் நம்ம அன்றைய தினம் வாங்குவது அப்படின்றது நம்மளுக்கு செல்வ கடாட்சத்தை கொடுக்குங்க, லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும், செல்வங்கள் வர தொடங்கும், நம்மளோட வறுமை நீங்கும். அந்த மாதிரியான சில பொருட்கள் நிறையவே இருக்கு. அதுல முக்கியமான 3 பொருட்களை பார்க்க போறோங்க. அந்த 3 பொருட்கள் கூட 1 ரூபாய் நாணயத்தை நம்ம சேர்த்து வைக்கும் பொழுது, அன்றைய தினம் நம்ம பூஜை அறையில இந்த 3 பொருட்கள் கூட 1 ரூபாய் நாணயம் சேர்த்து வைக்கும் பொழுது நம்மளுக்கு செல்வங்கள் வந்து கொண்டே இருக்குங்க, பண பற்றாக்குறை நீங்கும். அந்த மாதிரியான ஒரு 3 பொருட்கள் என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த பரிகாரங்களை அந்த நாளில், அந்த அற்புதமான நாளில் செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புது வருடம் பிறக்குது அப்படின்னாலே அந்த புது வருடம் பிறக்கிற அன்னைக்கு நம்ம வீட்டில் பூஜை செய்வோம், கோவிலுக்கும் சென்று வேண்டுதல் வைத்து வருவோம். எப்படி வேண்டுதல் வைப்போம் அப்படின்னா, நம்மளுடைய வீடும் நல்லா இருக்கணும், நம்ம வீட்டில் இருக்க எல்லாரும் குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம வேண்டுதல் வச்சு வேண்டிட்டு வருவோம். கஷ்டமும் நஷ்டமும் நம்மளை விட்டு நீங்கணும், வறுமை நம்ம வீட்டை விட்டு போய் நம்ம செல்வ செழிப்போட இந்த வருடமாவது இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லோரும் வேண்டுதல் வைப்போம். அந்த மாதிரி வேண்டுதலோட தான் இந்த புத்தாண்டை நம்ம வரவேற்போம். இது எல்லோருடைய வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். கடந்த ஆண்டு நமக்கு நடந்த நிறைய கெட்ட விஷயங்கள், நஷ்டங்கள் இதெல்லாம் போன வருடத்தோட போயிடணும். இனி வரக்கூடிய இந்த புது வருடமாவது நம்மளுக்கு ஒரு நல்ல விடிவு காலமா இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லோரும் நினைப்போங்க. இது நம்மள இது ஒரு ஏக்கமாகவும் இருக்கும். வர வருடமாவது நம்மளுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கணும் அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடையும் இருக்கும். இந்த மாதிரியான கஷ்டங்கள் அனுபவிக்கக்கூடியவங்க வீட்டில் செல்வ வளம் நிலைத்திருக்கிறதுக்கும் வறுமை நீங்கி புத்தாண்டு புத்துணர்ச்சியோட தொடங்குறதுக்கு நம்ம சில வழிபாட்டு முறை இருக்குங்க. அந்த மாதிரி சில பொருட்களை வாங்கி நம்ம வழிபாடு செய்யும் போது அதுக்கான ரிசல்ட்டு நம்மளுக்கு கூடிய விரைவில் கிடைக்கும். வரக்கூடிய புது வருடம் நம்மளுக்கு சுபிக்ஷம் தரக்கூடிய ஒரு புத்தாண்டாக அந்த ஆண்டு அமையுங்க.
அப்படி நம்ம இந்த புது வருடம் பிறக்கும் போது நம்ம வீட்டில் செய்யக்கூடிய அந்த வழிபாட்டு முறையும் அந்த பரிகாரமும் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். புது வருடம் பிறக்கும் போது காலையிலே நம்ம வீட்டில் பூஜை செய்யணுங்க. அதுக்காக முந்தைய நாளே நம்ம வீட்டை சுத்தம் பண்ணி பூஜை பாத்திரங்களெல்லாம் கழுவி மஞ்சள் குங்குமம் வைத்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. புத்தாண்டு அன்னைக்கு சூரிய உதயத்திற்கு முன்பாகவே வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும், அதாவது எல்லோரும் தலைக்கு குளித்து நம்ம புத்தாடை அணிந்திருக்கணும். உங்கள் வீட்டில் புத்தாடை நீங்கள் போடாத ஏதாவது ஒரு துணி இருந்தது, புதிய துணி அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக தலைக்கு குளிச்சிருக்கணுங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாரும். இப்போ புத்தாடை இல்லை அப்படின்னா கூட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடித்தமான ஆடை, இன்றைய தினம் நம்மளுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டால் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற ட்ரெஸ் இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எது உங்ககிட்ட நல்ல ஆடையாக இருந்தாலும் அதையும் போட்டுக்கலாம். இல்லை புதுசே எங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் போட்டுக்கலாங்க, அது இன்னுமே சிறப்பு. இந்த மாதிரி ஆடையை உடுத்திட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பூஜைக்கு தயாராகிடுங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த ரெடி ஆகிறது, இந்த பூஜையெல்லாம் நம்ம காலையில் 6 மணிக்கு முன்பாகவே நிறைவு செய்திருக்கணும். அதாவது பூஜையும் நம்ம நிறைவு செய்திருக்கணுங்க. பூஜை அறையில் புத்தாண்டு அன்னைக்கு காலையில் குளிச்சு முடிச்சோடனே நீங்கள் பசு நெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படின்றத பண்ணிடுங்க. காமாட்சி அம்மனில் பசு நெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படின்றதுனாலும் ஓகே தான். இல்லை நீங்கள் ஒரு சிறிய அகல் விளக்கு வச்சு அதில் நீங்கள் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது அப்படின்னாலும் ஓகே தான். ஆனால் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றிடுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு சிறிய தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு 3 கிண்ணம் எடுத்துக்கோங்க. இது வந்து பீங்கானில் இருந்தாலும் ஓகே தான், இல்லை வெள்ளியில் இருக்குது அப்படின்னாலும் ஓகே தான், கண்ணாடியில் இருந்தாலும் ஓகே தாங்க. எவர் சில்வர் மட்டும் பயன்படுத்த வேண்டாம். உங்ககிட்ட இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா எடுத்துக்கோங்க. பித்தளையில் இருந்தது அப்படின்னாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் கண்ணாடியில் எடுத்துக்கிறேங்க. ஒரு சின்ன சின்ன பவுலாக கண்ணாடி கிண்ணம் எடுத்திருக்கேன். இது 3 கிண்ணம் எடுத்துக்கோங்க. இந்த கிண்ணத்துல புதிதாக வாங்கிய கல்லுப்பு, அன்றைய தினம் நீங்கள் கல்லுப்பு வாங்குறது ரொம்பவே நல்லது. ஆனால் நம்ம காலையிலேயே இந்த பூஜையை செய்ய போகிறோம் அப்படின்றதுனால நீங்கள் முத நாளே வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி அதை பிரிக்காமல் யூஸ் பண்ணாமல் இருக்கிறத நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த கல்லுப்பை நம்ம இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம். கல்லுப்பை பற்றி நம்ம எல்லோருக்கும் தெரியும். மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னா அது முதல்ல கல்லுப்பு தாங்க. அதுக்கு அடுத்தது தான் மற்ற பொருட்கள் எல்லாம். அந்த மாதிரியான சிறப்பம்சம் கொண்ட கல்லுப்பு நம்ம அன்றைய தினம் இந்த மாதிரி கிண்ணத்துல கொட்டி வச்சுக்கணும். அடுத்த பொருள் என்ன அப்படின்னா, இது ரொம்பவே முக்கியமானதுங்க. மங்கள காரியங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மங்களமான பொருள். இந்த பொருள் நம்ம எப்பயுமே நிறைந்திருக்கிற மாதிரி நம்ம வீட்டில் பார்த்துக்கணும். எப்படி நம்ம உப்பு வீட்டில் எப்பயுமே நிறைந்திருக்கிற மாதிரி பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி தான் நான் இப்போ சொல்லக்கூடிய பொருளும் வீட்டில் எப்பயுமே இருக்கணுங்க. இல்லை இந்த பொருள் இல்லை அப்படின்ற வார்த்தை வீட்டில் இருக்கவே கூடாது. எப்பயுமே அதை வாங்கி வச்சிருங்க. அந்த மாதிரியே முன்தினமே நீங்கள் இந்த பொருளை வாங்கி வச்சிருங்க. அது என்ன அப்படின்னா மஞ்சள்ங்க. மஞ்சள் தூளாக வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை மஞ்சள் கிழங்கு வாங்குறதும் நல்லது தான். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு நம்ம மஞ்சள் தூள் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் மஞ்சள் பொடி அப்படின்றத வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது மூன்றாவதாக சொல்லக்கூடிய பொருள் அப்படின்னா இதுவும் மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு பொருள். அது என்ன அப்படின்னா துவரம் பருப்பு.
இந்த
துவரம் பருப்பையும் முத நாளே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம காலையில் 6 மணிக்கு முன்பாகவே நம்ம பூஜை செய்து இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இந்த 3 பொருட்களையும் நீங்கள் முத நாள் வாங்கி வச்சுக்கோங்க. துவரம் பருப்பும் மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய ஒரு பருப்புங்க. அன்றைய தினம் வாங்கி வச்சுக்கோங்க. அதுவும் என்னைக்கு அப்படின்னா புத்தாண்டுக்கு முத நாளே வாங்கி வச்சுக்கோங்க. இந்த 3 பொருட்களையும் நீங்கள் சின்ன கிண்ணம் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, இந்த சின்ன கிண்ணத்துல கொட்டி வச்சுக்கோங்க. அதாவது அந்த கிண்ணம் நிறையிற மாதிரி கொட்டி வச்சுக்கோங்க. இந்த 3 கிண்ணத்தையும் நம்ம சொல்லியிருந்த பொருளால நிரப்பிட்டோம். அது மேல நம்ம ஒரு பொருள் வைக்க போறோம். அது என்ன அப்படின்னா, அதாவது கல்லுப்பு வச்சிருக்கீங்க, துவரம் பருப்பு வச்சிருக்கீங்க, மஞ்சத்தூளும் வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி 3 கிண்ணம் வச்சிருக்கீங்களே, அந்த 3 கிண்ணத்துலயும் 3 ரூபாய் நாணயம் வைக்க போறோம். அதாவது 1 ரூபாய் 1 ரூபாய் 1 ரூபாயா 3 காயினை வைக்க போறோம். 1 ரூபாய் காயினை. இந்த 3 பொருளோட சேர்ந்து இந்த 1 ரூபாயும் வைக்கிறோம் இல்லையா, இது எல்லாமே மகாலட்சுமி அம்சம் பொருந்தியதுங்க. மகாலட்சுமி அம்சம் பொருந்திய கல்லுப்பு, துவரம் பருப்பு, நம்ம வீட்டில் அந்த தானியம்ன்றோம் இல்லையா, அந்த தானியத்துல முக்கியத்துவம் அப்படின்னா இந்த துவரம் பருப்பு. இது எல்லாமே நம்ம வீட்டில் நிறைந்திருக்கணுங்க. எப்பயுமே குறையக்கூடாது. குறையாத மாதிரி பார்த்துக்கோங்க. குறைய குறைய அதை சேர்த்து கொண்டே இருங்க, வாங்கி போட்டுக்கிட்டே இருங்க. மங்களம் தரக்கூடிய இந்த மஞ்சள் பொடியும் நம்ம புதிதாக அன்றைய தினம் வாங்கி நிரப்புறது அப்படின்றது இன்னுமே நல்லதுங்க. ஆனால் அன்றைய தினம் நம்ம காலையில் போய் பூஜை செய்கிற நேரம் நம்மளால் வாங்க முடியாது. அதனால நீங்கள் முதலையே வாங்கிக்கோங்க. எல்லாமே இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் அன்றைய தினம் தான் பேக்கெட்டை கட் பண்ணி புதிதாக அந்த பரிகாரத்துக்கு எடுக்கணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. புதிதாக யூஸ் பண்ணணுங்க இந்த பரிகாரத்துக்கு எல்லாத்தையுமே. மஞ்சள் பொடி நம்ம ஏன் வாங்குறோம் அப்படின்னா, இந்த வருடம் முழுவதும் நம்மளுக்கு மங்கள செய்திகள் வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பொருளை வாங்குறோம். அதாவது சுப செலவு, சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு இந்த வருடம் முழுவதும் வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பொருளை வாங்கி நம்ம இந்த பரிகாரம் செய்கிறோம். அதே மாதிரி 1 ரூபாய் நாணயம் எதற்கு அப்படின்னா, நம்ம வீட்டில் செல்வ செழிப்பும் பண வரவும் இருந்து கொண்டே இருக்கணும் இந்த வருடம் முழுவதும் அப்படின்றதுக்காக தான் இந்த 1 ரூபாய் நாணயத்தையும் வைக்கிறோம். இந்த பொருட்கள் எல்லாமே முந்தைய நாளே கடையில் வாங்கி வைக்கிறது அப்படின்றத கட்டாயம் பண்ணிக்கோங்கங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த பொருட்களோடு சேர்த்து இறைவனுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரத்தை நெய்வேத்தியமாக வைங்க. இல்லை பாயாசம் கூட உங்களுக்கு ஈஸியாக செய்யக்கூடியது தான். பாயாசம் செய்து கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்து இந்த ஒரு பூஜையை நிறைவு செய்யலாங்க. இதெல்லாம் வைத்து நெய்வேத்தியத்தையும் படைத்து உங்களோட வீட்டில் பூஜை அறையில் தீபாரத்தனையை காட்டி முடிச்சுக்கோங்க. இந்த பூஜையை நிறைவு செய்துக்கோங்க.
இறுதியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க முதல் சிறியவங்க வரை இந்த கிண்ணத்தை தொட்டு தொட்டு வணங்கணுங்க. அதை கண்டிப்பாக செய்திருங்க. இந்த வருடம் பிறக்கக்கூடிய புத்தாண்டு அப்படின்றது எல்லோருக்கும் நன்மை தரக்கூடிய வகையில் அமையணும் அப்படின்ற வேண்டுதலை வைத்து இந்த கிண்ணம் வச்சிருந்தாலே அந்த கிண்ணத்தெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு உங்களோட சந்தோஷமான வாழ்க்கையை அந்த வருடம் முழுவதும் நீங்கள் தொடங்கிடலாங்க. இப்போ இந்த பூஜை அறையில் வைத்தோம் இல்லையா இந்த 3 பொருட்கள், இந்த பொருட்களெல்லாம் நம்ம பூஜை அறையில் வைத்து பூஜை செய்துட்டோம், இந்த பரிகாரமாக செய்துட்டோம். இப்போ இந்த பொருட்களெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் துவரம் பருப்பு வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் காலையிலேயே பூஜை செய்திருவீங்க. மத்தியானம் சமைக்கிறதுக்கு நீங்கள் இந்த துவரம் பருப்பை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பையும் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த உப்பு ஜாடி அதில் நீங்கள் கொட்டி வச்சுக்கோங்க. கொட்டி வச்சுட்டு நீங்கள் இதையும் சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி மஞ்சள் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மஞ்சளையும் நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முகத்துக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக நம்ம வைத்திருந்த அந்த 1 ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். இந்த 3 1 ரூபாய் நாணயத்தையும் பணம் எந்த இடத்துல வைப்பீங்களோ அங்கே வைங்க. பணத்தை பெட்டியில் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பண பெட்டியில் வைங்க. இல்லை நீங்கள் தங்கம் சேர்க்கணும், இந்த வருடம் என்னோட பெண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், அந்த திருமணத்திற்கு நகை சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 3 1 ரூபாய் காயினையும் நீங்கள் நகை வச்சிருக்க பெட்டியோட, அதாவது நகையோட சேர்த்து வைங்க. நகைகள் சேர ஆரம்பிக்குங்க இந்த வருடம். இந்த மாதிரி இந்த பொருட்களை எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. சில பேர் நினைப்பீங்க, இந்த புத்தாண்டுல இதெல்லாம் செய்யணுமா, ஆங்கில புத்தாண்டுக்கு எதற்கு இத்தனை முக்கியத்துவம் அப்படின்னு நினைப்பீங்க. நியூ இயர் அப்படின்னு சொன்ன உடனேயே பெரியவங்க முதல் சிறியவர்கள் வரை மனதுல புரியாத ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். புத்தாண்டு வருது ஜாலி அப்படின்னு நம்மளுடைய மனம் மகிழ்ச்சியா இருக்கும்போது அந்த சமயத்துல என்ன வேண்டுதல் நம்ம வைத்தாலும் அது உடனே பலிக்குங்க. எந்த ஒரு நல்ல நாளாக இருந்தாலும் அதை நம்ம சந்தோஷமா வரவேற்கிறது அப்படின்றது நம்மளுடைய பண்பாடு. இந்த உலகத்துல வாழும் எல்லா ஜீவன்களும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்ற வேண்டுதலையும் அந்த ஆண்டவனிடம் அன்றைய தினம் வச்சிடுங்க. அதே மாதிரி பெரியவர்கள் கிட்ட அன்றைய தினம் ஆசீர்வாதம் வாங்குறது அப்படின்றதும் ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி உங்களோட புத்தாண்டை இந்த முறையில நீங்க பரிகாரங்களை செய்து இந்த பொருட்களெல்லாம் வாங்கி வைத்து இந்த பரிகாரங்கள் செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல சுபிக்ஷத்தை கொடுக்குங்க. வறுமை நீங்கி செல்வமும் பணமும் நகையும் சேர்ந்து கொண்டே இருக்கும். யாரெல்லாம் இந்த வருகின்ற புத்தாண்டு அன்றைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.